அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன எறும்புக்கு உணவளிக்கிறதுனால எவ்வளோ நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக நம்ம தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாராலையும் அன்னதானம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப வசதி குறைவாக இருக்கலாம். அவங்களால அதாவது அவங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் அவங்க வீட்டு தேவைகளுக்கே சரியாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எப்படி அவங்களால தானம் செய்ய முடியும் மற்றவங்களுக்கு? அப்படி தானமே செய்யாத போது அவங்களுக்கு எப்படி கர்மா குறையும்? அவங்க கர்மாலாம் குறையறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, எறும்புகளுக்கு உணவளிக்கிறது மூலமாக கண்டிப்பாக அவங்க ஒரு அன்னதானம் செய்ததற்கான பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எறும்புகளுக்கு உணவளிக்கிறதுனா நம்ம ஒன்றும் பெருசாக அதற்காக செலவு செய்ய வேண்டியதில்லை. நம்ம இப்போ வீட்டில் ஒரு ரவை உப் ரவை உப்புமா கிண்டுறோம் அப்படின்னா அந்த ரவையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு மனதார இறைவனை பிரார்த்தனை செய்து, நான் செய்யக்கூடிய இந்த சிறு உணவு தானம் வந்து என்னுடைய கர்மாக்கள் பெருமளவு தீர வேண்டும் என்று வேண்டிட்டு அந்த ரவையை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆள் நடமாட்டம் அதாவது ஓரமாக இருக்கக்கூடிய மரங்கள் செடிகளுக்கு அடியில் இந்த ரவையை வந்து நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா, ரவைன்னு இல்லை, எறும்புகள் சாப்பிடக்கூடிய பொருட்களை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா எறும்புகள் கண்டிப்பாக அதை எடுத்துக்கொண்டு சாப்பிட, அதாவது கண்டிப்பாக எறும்பு என்ன பண்ணும் அப்படின்னா அதனுடைய புற்றுக்கு எடுத்துகிட்டு போய் சேமிக்க தொடங்கும். எங்கே உணவு பார்த்தாலும் எறும்போட பண்பு என்னென்னா அது வந்து உணவை சேமிக்கக்கூடிய தன்மை அதுக்கு நிறையா இருக்கும். அப்போ அந்த எறும்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு உணவளித்தவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு இறைவனிடம் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுமாமா. இது எறும்போட பண்பாக சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம உணவு அளிக்கும் போது நமக்காக அந்த எறும்பு கூட்டங்கள் பிரார்த்தனை செய்யும் போது நமக்கான கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவுமின்றி ஒரு அன்னதானம் செய்ததற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சால் கண்டிப்பாக சரியாகாது. நம்மோட வாழ்நாள் முழுவதும் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய அந்த கஷ்டம் வந்து மாறி உண்மையாகவே அன்னதானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம் பொருளாதாரம் மேம்படையும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் குறையிறத கண்டிப்பாக நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த நல்ல தகவல் வந்து நிறையா பேருக்கு தெரியட்டும், நல்லா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.